வந்தவாசியில் திமுக சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களின் 91வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களின் 91வது பிறந்தநாள் விழா திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தலைமையில் கொண்டாடப்பட்டது. நகராட்சி சேர்மன் ஜலால், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அவைத் தலைவர் நவாப்ஜான் அனைவரையும் வரவேற்றார். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் MS Dharanivendhan மறைந்த முன்னாள் அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் TT Radha, KRP Palani, நகர பொருளாளர் ராஜா பாஷா, நகர மன்ற உறுப்பினர்கள் நாகூர் மீரான், கரீம், அன்பரசு, மருது சரவணன், மகேந்திரன், திமுக வர்த்தக அணி சலீம், பொறியாளர் அணி யுவராஜ், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மதன்குமார், நிர்வாகி TK அருள், தெல்லாறு ராமு, மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சர்புதீன், இளைஞரணி ரஜினி, காரமுத்து, கொட்டை பன்னீர்செல்வம் உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் முரசொலி மாறன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர்.